அன்பானவர்களே, நீதிமொழிகளின் புத்தகத்தை நாம் வாசிக்கும் பொழுது பதினேழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், ஏழையை பரியாசம் பண்ணுகிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான். இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது எவ்வளவு ஒரு ஆழமான ஒரு சிந்தனை சத்தியம் நமக்கு வெளிப்படுகிறது. ஏழைகளை பரியாசம் பண்ணுகிறவன் யாரை பரிகாசம் பண்ணுகிறானா, நிந்திக்கிறானா? அந்த ஏழையை உண்டாக்கினவரை. யார் அவர்? யார்? ஆண்டவராகிய இயேசு. எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. ஒரு ஏழை தகப்பன் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவருக்கு முன்பாக அவருடைய ஏழை குழந்தைகளை அசிங்கப்படுத்தி அவருடைய வஸ்திரங்களை அல்லது அவருடைய தோற்றங்களை, அவருடைய முகங்களை, அவருடைய வீட்டை, அவருடைய வாகனங்களை ஒருவர் நிந்திக்கிறார் என்றால், முதலாவது நிந்தனைக்குள்ளே சிக்கின அந்த பிள்ளைகளுக்கு ஒரு வேதனை. இரண்டாவது, நிந்திக்கிற இந்த நிந்தனையை கேட்ட தகப்பனுக்கு மாபெரும் வேதனை. உங்களுக்கு தெரியுமா, தன் பிள்ளைகளை நிந்திக்கிறவர்களை கேட்டு வேதனைப்படுகிற எத்தனை பேர் இந்த வார்த்தையை கவனிக்கிறீங்க? வேதனைப்பட்டிருக்கீங்களா? உங்க பிள்ளைகளை நிந்திச்சிட்டாங்க, நீங்க ஏழையா இருக்கிறீங்கிறதுக்காக அவங்க வஸ்திரத்தை குறிச்சோ, அவங்க வாழ்க்கை குறிச்சோ, முகத்தை குறிச்சோ, தோற்றத்தை குறிச்சோ, கல்வியை குறிச்சோ, அவங்க வந்த வாகனத்தை குறிச்சோ நிந்திச்சிட்டாங்கன்னா எவ்வளவு வேதனை. அவங்க என்ன சொல்வீங்க? உடனே அந்த பிள்ளைகளை ஆற்றுவீங்க, தேற்றுவீங்க, பயப்படாத, கவலைப்படாத, அப்பா எப்படியாவது, அம்மா எப்படியாவது. பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிறார், யாராவது ஏழைகளை நிந்திக்கிறார்கள் என்றால் அவர்கள் ஏழைகளை அல்ல, ஏழைகளை உண்டாக்கின கர்த்தரை. என் வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தம்பி, தங்கச்சி, அம்மா, ஐயா, சகோதர சகோதரிகளை, தயவு செய்து எந்த சூழ்நிலைமையிலும் ஏழைகளையோ அவர்கள் வஸ்திரங்களையோ அவர்கள் வீடுகளையோ அவருடைய வாகனங்களையோ நிந்தனை நிந்தனை செஞ்சிடாதீங்க, நிந்தனை செஞ்சிடாதீங்க, நிந்திச்சிடாதீங்க, தயவு செய்து நிந்திச்சிடாதீங்க. ஏழைகளுக்கு இறங்குங்க. அது கர்த்தருக்கு கடன் கொடுப்பதற்கு சமம். ஓ, ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
பயப்படாதே, வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே.
ஸ்தோத்திரம். பயப்படாதே வலகரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம்.